அஞ்சலி செம மாஸ் பண்ணிடுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ஏன்னா மகேஷை வந்து வலுவலுன்னு வலுக்கிறாங்க. பாட்டி எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு நியூ ஆதரவு வந்து தாங்க. சிவராமன்லேருந்து எல்லாருக்கும் இந்த விஷயத்த நம்ம வெற்றி வந்து சொல்லிடுறாங்க. அத்தை எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? இப்போ பாட்டி எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம வெற்றி வந்து கால் பண்ணோன்னே, என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ள, பாட்டி எங்கே இருக்காங்க? உங்ககிட்ட சொல்ல வாய்ப்பு இல்லை, உங்கள் வீட்டில் என்னென்னலாம் தெரியுமா இப்போ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து அஞ்சலி வீட்லேயே இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. உடனே அவங்களுக்குலாம் வந்து தூக்கி வாரி போட்டுருது. உடனே அஞ்சலிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சிவராமன் வந்து ஃபோன் அடிச்சிட்டு இருக்காப்புல. ஆமாம்ப்பா என்னை மன்னிச்சிருப்பா, பாட்டி நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு சுத்தமாக தெரியல, உங்ககிட்ட சொல்ல வேணான்னு பார்த்தோம், அவங்க நல்லபடியாக ஆயிட்டாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சரிப்பா நாங்கள் முதல்ல வரோம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து வந்துடுறாங்க. அஞ்சலி கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, இப்போ தான் அப்பா அம்மா வந்து ஃபோன் அடித்தாங்க, அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சான், நம்ம அங்கே போயே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே காரில் வந்து வராங்க மகேஷும் அஞ்சலியும். பாட்டி எப்படி இருக்காங்கன்னு தெரியலையே, நான் ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா பாட்டி பக்கத்துலேயே வெற்றி வந்து இருக்காப்புல. வெற்றி நம்ம துளசிக்கு வந்து ஃபோன் அடித்து சொன்னோன்னே அப்படியே துளசியும் வந்துடுறாங்க. என்னங்க ஆச்சுங்கிற மாதிரி கேட்ட உடனே எனக்கே ஒன்றும் தெரியல, அஞ்சலி கிட்ட தான் வந்து முழு விவரமும் இருக்குது, நான் உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஃபோன் அடித்து சொல்லி வர சொல்லிட்டேன்னொன்னே ஒட்டுமொத்த குடும்பமும் வந்துடுறாங்க. நம்ம சிவராமனோட ஒட்டுமொத்த குடும்பமும் இங்கே வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு மாப்பிள்ள சொல்லுங்கங்கிற மாதிரி வெற்றிக்கு வந்து ஃபோன் அடித்து எந்த ரூமுங்கிற மாதிரி கேட்ட உடனே வெற்றி வந்து அழைச்சிட்டு இந்த ரூம்குள்ளே வந்து வந்துடுறாங்க. வந்த உடனே அப்படியே கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. நின்னோடனே என்ன ஆச்சு அம்மாவுக்கு? அம்மாவுக்கு இப்போதைக்கு நான் காலையிலேயே வந்து எல்லார்ட்டையும் வந்து கூப்பிட்டு விசாரிச்சிட்டேன், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ஏஞ்சிருவாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம மகேஷும் வந்து கேஷுவலாக வராங்க. எப்படி இருந்தாலும் இவங்க தான் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்களே, இப்போதைக்கு என்ன சொல்ல போகிறாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி மகேஷ் மட்டும் கேவலமாக வந்து யோசிக்கும்போது அப்போன்னு பார்த்து மகேஷ் தான் வந்து இங்கே நல்லபடியாக வந்து பார்த்துக்கிட்டாங்க, அதனால தான் எனக்கே வந்து தெரிஞ்சிச்சு. என்ன மாப்பிள்ள கொஞ்சமாவது கவனமாக இருக்கலாமா, எனக்கு ஒன்றுமே தெரியல, அவங்க மட்டும் கசந்து தூங்கிட்டாங்க, அதுக்கப்புறம் தான் இங்கே கொண்டு வந்து சேர்த்தங்கிற மாதிரி மகேஷ் எனக்கு எதுவும் தெரியாது, நான் நல்ல விதமாக தான் வந்து பாட்டியை பார்த்துக்கிட்டேன், இப்படியெல்லாம் ஆகும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அம்மா எங்கள் வீட்லேயே இருந்திருக்கலாம், ஏன் பெரிய வீடுங்கிறனால தனியாக இருந்ததுனால கூட இப்படியெல்லாம் இருக்கலாங்கிற மாதிரி ஒன்றும் புரியாமல் நின்றுட்டு இருக்கிறப்ப பாட்டியோட கை வந்து அசையுது. என்னென்னு பாருங்கன்னோட மகேஷுக்கு தூக்கி வாரி போட்டுருது. வேர்க்க ஆரம்பிச்சிருது அந்த இடத்துல. மகேஷுக்கு எல்லாத்தையும் சொல்லுவாங்களா இல்லை ஏதாவது வந்து நம்மளை மாட்டி விட்டுருவாங்களா புரியலங்கிற மாதிரி யோசிக்கும்போது பாட்டி வந்து கண் முழிக்கிறாங்க. சிவராமன் வந்து இருக்காங்க. சிவராமா நீ வந்துட்டியாப்பா, உன்னை எங்கே பார்க்க முடியாமல் நான் போயிடுவேணும்னு நினச்சேன், என்னத்த இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, நம்ம எதிர்பார்த்த மாதிரி யாரும் நல்லவங்க இல்லைப்பா, நீ சரியாக வந்து விசாரிக்காமையே கல்யாணம் பண்ணி வச்சுட்ட. என்னம்மா சொல்கிற, நான் யாரம்மா கல்யாணம் பண்ணி வச்சேன்னு சொல்லி வெற்றியை வந்து பார்க்குறாங்க. இந்த பக்கம் மகேஷை வந்து பார்க்குறாங்க. தங்கத்தை ஏன்பா வெற்றியை திரும்பி பார்க்குற, வெற்றி சொக்க தங்கம், மகேஷ் மேலே தான் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. என்ன சொல்கிறீங்க, மகேஷ் மாப்பிள்ளை மேலே பிரச்சனை இருக்கா? என்ன இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியலையே. சிவராமா நான் பேச முடியாமல் பேசுகிறேன்ப்பா, நான் சொல்கிறது முதல்ல கேளு. அஞ்சலிக்கு பார்த்த மாப்பிள்ளை நல்லவனே கிடையாது. அது அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமேட்டு தான் நானே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு பாட்டி எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாங்க. மகேஷால் எதையும் சொல்ல முடியல. அப்படியே வந்து பின்னாடி பின்னாடி போக ஆரம்பிச்சிடுறாங்க. வெற்றிக்கு ஒன்றும் புரியல, என்னடா நடந்திருக்கு, எதுவும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும்போது இவனை பற்றி சுயரூபம்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. அம்மா குழப்பாம விஷயத்த சொல்லுமா, நம்ம நினச்ச மாதிரி இவன் ஒன்றும் நல்லவன் கிடையாது. இவன் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசின விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் முருகனோட அம்மா எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா? இவனுக்கு தான் தெரியும். 20 வருஷமாக இவன் தான் முருகனோட அம்மாவை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கானா. அது மட்டும் இல்லாமல் இவனுக்கும் முருகனுக்கும் ஏகப்பட்ட பகையெல்லாம் இருக்கான். சின்ன வயசில் நம்ம முருகன் பேர் அர்ஜுனா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கேன்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வேறு யாருமே இல்லை, இந்த மகேஷ் தான் அப்படின்னு சொன்னோன்னே அஞ்சலிக்கு செம்மையாக வந்து கோவம் வந்துடுது. என்னம்மா சொல்கிற, என்ன காரணம் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த விஷயத்தெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்லப்பா, ஏன் மூலியமாக உங்களுக்கு யாருக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவன் இந்த அளவுக்கு என்னை தூங்க வச்சுட்டான் அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றுமே புரியாமல் தவிச்சு போய் நிற்கிறாங்க நம்ம சிவராமன். சிவராமனுக்கு வந்துச்சு பாருங்க கோவம், இவனெல்லாம் சும்மா விடக்கூடாதுப்பா, நம்ம அஞ்சலியோட வாழ்க்கையே இப்படியே ஆயிடுச்சேப்பா அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அம்மாவை என்னடா பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி நம்ம சிவராமன் வந்து மகேஷை பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க. உடனே அங்கிள் நான் சொல்கிறத கேளுங்க அங்கிள், நான் எதுவும் காரணம் இல்லை, முருகனோட அம்மாக்கும் உனக்கும் என்னடா சம்மந்தம், முருகனுக்கும் உனக்கும் என்னடா பகை இருக்குது, எங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும் தான் நீ இங்கே வந்தியாடா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க நம்ம சிவராமன். இது எல்லாத்தையும் வெற்றி பார்க்குறாங்க, துளசி பார்க்குறாங்க. என்னடா அது நடந்ததையே வந்து புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நம்ம அஞ்சலி வந்து வந்துட்டாங்க. அப்பா இவன் யார் எப்படிப்பட்டவன்னு எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா, இருப்பினும் இவனை கொஞ்சம் மாற்றலாம், இவன் கூட நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சது எல்லாம் தப்பாயிடுச்சு, இவன் இது எல்லாம் செய்யக்கூடியவன் தான்ப்பா அப்படின்னு நம்ம அஞ்சலி வந்து கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அடித்த உடனே அஞ்சலி எனக்கும் இந்த விஷயத்துக்கு என்ன சம்மந்தமும் இல்லை, பாட்டி ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைம்மா நான் வந்து எல்லார்கிட்டையும் அஞ்சலி கிட்ட எல்லார்ட்டையும் வந்து இந்த உண்மையை சொல்லுவேங்கிற மாதிரி சொன்னேன், அதுக்காக தான்மா இவன் என்ன நல்லா தூங்க வச்சுட்டான் அப்படின்னு சொன்னோன்னே மகேஷுக்கு ஒன்றும் புரியல. இல்லை பாட்டி வந்து பொய் சொல்கிறாங்க, ஏண்டா செஞ்ச தப்பும் இல்லாமல் இப்போ எங்கள் அம்மா மேலே வேற பழி போட்டு பேசுறியா, என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொல்லி நம்ம சிவராமனும் வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. உடனே என்னடா நடந்துச்சு, உனக்கும் முருகனுக்கும் என்னடா சம்மந்தம், இப்போ மரியாதையை எங்ககிட்ட வந்து சொல்கிற, இல்லைன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான். அம்மாடி எப்படிம்மா இவங்ககிட்ட எல்லாம் வந்து சேர்ந்து வாழ்ந்த அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் கடைசியாக தான்ப்பா வந்து தெரியும், அதுவும் முருகன் அண்ணனுக்கும் தெரியும், நான் உங்கள் யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் இவனை சரி செஞ்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் இவனோட நடவடிக்கையெல்லாம் பாட்டிக்கு தெரிஞ்சிச்சுன்னொன்னே இவன் இது மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கான் யோசிச்சிருக்கான்னு நினச்சி கூட என்னால் பார்க்க முடியலப்பா. என் வாழ்க்கையே இப்படி ஆயிடுச்சே, இவனெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து கண்ணத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி ராஜா போல் இருந்தாங்கடா, ஆனால் நீ என்னடா இப்படியெல்லாம் வந்து யோசிச்சிருக்க, உன்னை சுற்றி ஏகப்பட்ட புதிரான புதிர்லாம் இருக்குது, இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் சொல்கிறா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம மகேஷ், சும்மா நிறுத்துங்க அங்கிள், சும்மா ஓவராக தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க. உங்கள் வீடு எப்படிப்பட்ட வீடாக இருந்துச்சு, நான் வந்ததுக்கப்புறம் தான் உங்கள் வீடே வந்து நல்ல விதமாக வந்து ஆயிருக்கு. அஞ்சலியை நான் முறைப்படி தானே வந்து நான் விசாரித்து உங்ககிட்ட பொண்ணு கேட்டேன், நீங்கள் பொண்ணு தரேன்னு சொன்னீங்க, அவ்வளோதான். தேவையில்லாமல் என்னெல்லாம் வந்து அடிக்கிறீங்க, நான் எதுக்கும் வந்து தப்பு செய்யலை, முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்லி மகேஷ் வந்து பேசணுன்னே வெற்றி வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. மாமா கிட்ட அப்படியெல்லாம் பேசாதீங்க, உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் என்னென்னமோ சொல்கிறாங்க, அப்படி இருக்கிற நிலமையில நீங்களாக சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து சிவராமன் மேலே கை வச்சுருந்தாங்க. அதை அப்படியே வந்து வெற்றி வந்து இறக்கி கீழே எடுத்து வைக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் பேசுங்க, இங்கே பேசுகிறத தவிர வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா நான் முன்னாடி வந்து நிற்பேன், நான் எப்படிப்பட்டவன்னு உனக்கே நல்லா தெரியும், பார்த்துக்கங்கிற மாதிரி நம்ம வெற்றி வந்து செமையாக வந்து மாஸ் பண்ணுறாங்க. வெற்றி இவங்கிட்டலாம் வந்து பேசாதீங்க, நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, ஆனால் இவன் எங்கே தெரியுமா இருக்கான், நம்ப வச்சு எங்களை எல்லாரையும் ஏமாற்றிட்டான், நீங்கள் எங்கள் அக்காவுக்கு கிடச்ச புண்ணியம், ஆனால் என்ன பண்ணுறது, இவனெல்லாம் நம்பி நாங்கள் ஏமாந்து போயிட்டோங்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அவன் சத்தியமாக வந்து சொல்ல மாட்டான்ப்பா, டேய் நீ மட்டும் இப்போ இவனை சொல்லலை, இவனை அதிகாரிக்கிட்ட வந்து பிடிச்சி கொடுத்துட வேண்டியதான், அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் இவன் டான் டான்னு பதில் சொல்லி தானே ஆகணும், சொல்கிறா இப்போ மரியாதையாக சொல்ல புரியா இல்லையா அப்படின்னு பாட்டிலேருந்து எல்லாரும் வந்து கேட்டோன்னே, சரி என் ரகசியத்தை நான் இப்போ உங்கள் எல்லார்ட்டையும் வந்து சொல்கிறேன், அமைதியாக வந்து கேளுங்க, அப்போ தான் நான் யார் என்ன ஏதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்பா இவன் கூட இப்போ இவனுக்கு சாதகமாக தான் சொல்லுவான், என் மேலே சத்தியம் பண்ணி சொல்லுங்கிற மாதிரி அஞ்சலி வந்து கேட்டோன்னே, சரி அஞ்சலி நான் எல்லாத்தையும் வந்து சொல்கிறேன், முருகனோட அம்மா இப்போ எங்கடா இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அப்படியே மகேஷ் மாட்டுக்கும் அமைதியாக வந்து நிற்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.